வணக்கம் பாப்பா. நீங்கள் எந்த ஊர்?
குறிச்சி.
குறிச்சி. எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
குறிச்சி ஸ்கூலு.
குறிச்சி ஸ்கூலில். பொதுவாக நம்ம வட மாநிலங்களில் தான் இந்த வேப்பங்குச்சியில் வளர்க்குறத பார்க்குறோம். வட மாநிலம் தெரியும்ல, உத்தரப்பிரதேசம், பீகார் அந்த சைடில் தான் இது வளர்ப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட இன்றைக்கி கிராமங்களில் பிள்ளைங்க வளர்க்குறீங்க. உங்கள் பேர் பாப்பா?
Anushka.
Anushka. உன் பேர்?
ஆனந்தவேல்.
சபரிநாதன்.
சபரிநாதன். உங்களுக்கு வேப்பங்குச்சியில் எவ்வளோ காலமாக பல் வளர்க்குற?
நான் இப்போ வந்து ஒரு வாரமாக தான் விளக்கிட்டு இருக்கேன்.
ஒரு வாரமாக. யார் சொல்லி கொடுத்தாது?
டீச்சர்.
உங்கள் டீச்சர் பேர்?
கணக்கு டீச்சர்.
கணக்கு டீச்சர் பேர் தெரியும்?
பேர் தெரியாது.
விமலா.
விமலா. விமலா டீச்சர்.
விமலா டீச்சரு. பாப்பா, உங்களுக்கு யார் டீச்சரு?
Mary teacher.
அவங்களும் அவங்க தான் சொன்னாங்களா?
ம்.
உங்கள் டீச்சர் பேர்?
கணக்கு டீச்சர் விமலா.
விமலா.
விமலா டீச்சர். விமலா டீச்சரும் மேரி டீச்சரும் வேப்பங்குச்சியில் பல் விளக்க சொல்லியிருக்காங்க, அப்படி தானே? உங்கள் பல்ல காட்டுங்க. நல்லது தான் வேப்பங்குச்சிங்கிறது. நம்ம கிருமி நாசினின்னு சொல்கிறாங்க. வேப்பிலையை பயன்படுத்தினாலே எதுவுமே நம்மளுக்கு உடம்புக்கெல்லாம் நோயெல்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க, அப்படி தானே?
ஆமாம்.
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 அனுஷ்கா சொல்லுமா, நீ என்ன ஆகணும்னு ஆசை?
டீச்சர்.
போலீஸ். கலெக்டர்.
கலெக்டர். நீ தான் பெரிய பொறுப்புக்கு வர போகிற. எப்படி நாட்டில் நிறையா ஊழல்லாம் நடக்குது, அதெல்லாம் தட்டி கேட்பியா?
கேட்பேன்.
அம்மா, பிள்ளைங்களுக்கெல்லாம் இதுமாதிரி நல்ல பழக்கம் சொல்லி கொடுப்பியா டீச்சர் ஆனா?
சொல்லி கொடுப்பேன்.
தம்பி, போலீஸ் ஆனால் இப்போ எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளைன்னு நடந்துட்டுருக்குல, அதெல்லாம் என்ன செய்வ?
அதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லுவேன்.
உடனே நடவடிக்கை எடுப்ப.
ம்.
லஞ்சம் கேட்பியா?
இல்லை, கேட்க மாட்டேன்.
பாப்பா நல்லா பாடம் நடத்துவியா?
ம்.
கலெக்டர் ஆனால் என்ன பண்ணுவ? கலெக்டர் தானே எல்லாத்துக்கும் சரியாக இருக்கலாம்,
எல்லாத்தையும் தட்டி கேட்பேன்.
எல்லாத்தையும் தட்டி கேட்பேன்.